மற்றும் ஒரு வாரம் நமக்கு அருளப்பட்டிருக்கின்றது. இந்த நாளும் இந்த வாரமும் உங்களுக்கு மகிழ்வாயிருக்க ஆண்டவரது பெயரால் உள்ளன்போடு வாழ்த்துகின்றோம். உங்களது வாழ்வுக்காய் ஜெபிக்கின்றோம். எங்களது பயணத்திற்காய் பணிக்காய் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். பொதுக்காலத்தினுடைய 6வது ஞாயிறு இந்த ஞாயிறு. நமக்கு இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவாக்கு எரேமியா நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்பட்டோர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 5 முதல் 8 முடிய. ஆண்டவர் கூறுவது இதுவே: மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். அவர்கள் பாலை நிலத்து புதர்ச்செடிக்கு ஒப்பாவர். பருவ காலத்திலும் அவர்கள் பயனடையார். பாலை நிலத்தின் வறண்ட பகுதிகளிலும் யாரும் வாழா உவர் நிலத்திலுமே அவர்கள் குடியிருப்பர். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் விடுகின்றது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாய் இருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. நமக்கு தரப்பட்டிருக்கின்ற பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் 1.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்படி நடவாதவர், பாவிகளின் தீவழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்.
சிந்திப்பவர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை வீணானதே. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 12, 16 முதல் 20 முடிய. சகோதரர் சகோதரிகளே, இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார் என அறிவிக்கப்பட்டிருக்க உங்களுள் சிலர் இறந்தோர் உயிர்த்தெழவில்லை என சொல்வது ஏன்? ஏனெனில் இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதில்லை என்றால் கிறிஸ்துவும் உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றாகிவிடும். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பயனற்றதே. நீங்கள் இன்னமும் உங்கள் பாவங்களில் வாழ்பவர்களாவீர்கள். அப்படியானால் கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு இறந்தவர்களும் அழிவுக்குள்ளாவார்கள். கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மக்களை விட இரங்குவதற்கு உரியவராயிருப்போம். ஆனால் இப்போதோ கிறிஸ்து இயேசு உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 6வது பிரிவு, பிரிவு 6 வாக்குகள் 17, அதனைத் தொடர்ந்து 20 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு திருதூதர்களோடு இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்திலே நின்றார். பெருந்திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலுமிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர், சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்தும் வந்த பெருந்திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். இயேசு சீடர் மீது தன்னுடைய பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடுகின்ற பொழுது நீங்கள் பேறு பெற்றோர். அந்த நாளிலே துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள். ஏனெனில் விண்ணுலகிலே உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்பொழுது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்பொழுது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசுகின்ற பொழுது ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் நம்முடைய வாழ்விலே அறிந்து கொள்ள, கற்றுக்கொள்ள ஆண்டவர் விடுக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான செய்தி, கடவுளிலே நம்பிக்கை கொண்டு எளிய மனம் கொண்டு வாழும் வாழ்வு நம்முடைய வாழ்வாக இருக்க வேண்டும் என்கின்ற இந்த செய்தியையே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரிலே தன்னுடைய வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவார்கள் என்று கூறுகின்றார். அதே வேளையிலே ஆண்டவரிலே நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீர் அருகிலே பாய்ந்தோடுகின்ற அந்த நீர் அருகிலே நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாக இருப்பார்கள். வேர்விட்டு கிளைவிட்டு கனி தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான சூழலிலே அது வளர்ந்து நிற்கும், ஓங்கி நிற்கும், நிறைந்த பலன் தரும் என்கின்ற இந்த செய்தியை இந்த நாளிலே நாம் அறிய பார்க்கின்றோம். அத்தகைய ஒரு சிந்தனையை உள்ளடக்கியதாகவே இந்த நாளினுடைய லூக்கா நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்ற செய்தியும் அமைந்திருக்கின்றது. ஏழைகளே என்று சொல்லி அழைப்பு தருகின்றார். ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று கூறுகின்றார். தொடர்ந்து அவர் எழுதுகின்ற வாக்கு, இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர். உங்களை மக்கள் வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து உங்களை புறம் தள்ளும் பொழுது நீங்கள் பேறு பெற்றோர் என்று கூறுகின்றார். சமூகத்திலே இன்றைக்கு ஏழைகளுக்கு உரிய மாண்பு, மதிப்பு, இருக்கின்றதா என்றால் அவர்கள் இகழ்ந்து தள்ளப்படுகின்ற வாழ்வு சூழல்தான் மிகுதியாயிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவரது வாக்கு கூறுகிறது, இவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லி. காரணம், அவர்கள் ஆண்டவரிலே தான் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். தன்னிலே, தன் அறிவிலே, தன்னுடைய உழைப்பிலே அல்ல. மாறாக தங்களது ஏழ்மையினுடைய நிலைமையினால் அவர்கள் ஆண்டவரிலே நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். ஆண்டவரிலே நம்பிக்கை வைத்திருக்கின்ற அந்த மனிதர்களை ஒருபோதும் ஆண்டவர் கைவிட்டு விடுவதில்லை என்பதுதான் உண்மை. வாழும் காலத்திலேயே அவர்களது நம்பிக்கைக்கு உரிய கைமாறு தந்து அவர்களை ஆண்டவர் வளப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றார் என்பதையே இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே நாமும் நம்முடைய வாழ்விலே அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்ற மேலான ஒரு உண்மை, விண்ணிலிருந்து விண்ணக தந்தையினுடைய மகன் என்கின்ற அந்த நிலையை பற்றி பிடித்து கொள்ளாமல் மண்ணகத்திலே மனிதராய் அவதரிக்க வந்த அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழையராய் பிறந்து எளிய உள்ளத்தினராய் வாழ்ந்து ஒரு மாடடை குடிலிலே அவர் பிறந்து நம் எல்லாருக்குமே அத்தகைய எளிய வாழ்வே மேன்மையானது, எளிய வாழ்வே உயர்வானது என்பதை மிக அற்புதமாகவே கற்றுத்தந்திருக்கின்றார் என்பதை இந்த நாளிலே இறைவாக்குகளினுடைய ஒளியிலே நாமும் அறிந்து கொள்ள விழைவோம். நம்முடைய வாழ்வை அத்தகைய நல்ல மேலான வாழ்வாய் மாற்றிக்கொள்வதிலே, திருத்திக் கொள்வதிலே நாம் ஒவ்வொருவருமே கவனம் செலுத்த விழைவோம். அதோடு மட்டுமல்லாமல் நம்மிடம் தரப்பட்டிருக்கின்றவைகளை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றவர்களை இல்லாதவர்களோடு பரிமாறிக்கொண்டு அவர்களிலே நாம் கடவுளை காண விழைவோம். அதன் வழியாய் நிறைய ஆசீரை பெறுவோம். ஆமென்.